நண்பா, அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 720 பெருக்கல் 254 அதை கால்குலேட் பண்ணோம்னா 182 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 782. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்துருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது
பெருக்கல் முறையில் 532 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 0 60 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 0 60 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 319 20. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 319 நோட் பண்ணிக்கிறோம். 319. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 801. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 426 132. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 802. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 802 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 426 664. இதில் முதல் இருக்கிற நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 716. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணோம்னா 380 912. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 368. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 368 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணோம்னா 195 776. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 195 நோட் பண்ணிக்கிறோம். 195. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 721. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 383 572. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 478. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 254 296. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம். 254. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர். அதாவது 524. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும், ரெண்டாம் நம்பர் பி போலியும், நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 524 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 524 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 278 768. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 212. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 212 பெருக்கல் ஏன்னா 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 112 784. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 596. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. அடுத்து பார்த்தீங்கன்னா 528 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 280 896. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 499 பெருக்கல் 548 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 499 இதில் 409 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து 506 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணோம்னா 269 192. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 269 நோட் பண்ணிக்கிறோம். 269. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 993. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 993 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 528 276. இதில் முதல் இருக்கிற நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 038. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 038 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 202 16. இதில் முதல் இருக்கிற நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. அடுத்து பார்த்தீங்கன்னா 751 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 532 அதை கால்குலேட் பண்ணோம்னா 399 532. இதில் முதல் இருக்கிற நம்பர் 399 நோட் பண்ணிக்கிறோம். 399. அடுத்து பார்த்தீங்கன்னா 654 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 347 928. இதில் முதல் இருக்கிற நம்பர் 347 நோட் பண்ணிக்கிறோம். 347. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 876. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 466 032. இதில் முதல் இருக்கிற நம்பர் 466 நோட் பண்ணிக்கிறோம். 466. அடுத்து பார்த்தீங்கன்னா 751 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 399 532. முதல் இருக்கிற நம்பர் 399 நோட் பண்ணிக்கிறோம். 399. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 773. மூணாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணோம்னா 411 236. இதில் முதல் இருக்கிற நம்பர் 411 நோட் பண்ணிக்கிறோம். 411. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணோம்னா 130 872. இதில் முதல் இருக்கிற நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 409 108. இதில் முதல் இருக்கிற நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் என்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 974 ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 532 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 532 அதை கால்குலேட் பண்ணோம்னா 518 168. இதில் முதல் இருக்கிற நம்பர் 518 நோட் பண்ணிக்கிறோம். 518.
720 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 720 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணோம்னா 383 040. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 782. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 782 பெருக்கல் 532 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 532 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 416 024. இதில் முதல்ல இருக்கிற முன் நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.